சமயபுரத்தாளே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. மல்லிகை சரந்தொடுத்து மாலையும் இட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் இட்டோம். துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா, அம்மா தூயவளே எந்தாய் மாரியம்மா, அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். எட்டு திசைகளையும் ஆள்பவளே அம்மா ஈஸ்வரியே எந்தாய் மாரியம்மா, அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ தாயே, கல்லேதான் உன் மனது கரையலையோ. உலகமே ஆடுதம்மா உன் சிரிப்பிலே, அம்மா உமையவளே என் தாயே மாரியம்மா, அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா. காலில் சலங்கை ஒலி காதை துளைக்குதம்மா, பாவாடை தாவணியும் தானாக ஆடுதம்மா, பூவாசம் வீசுதம்மா பொன்மகளே, உனக்கு பாமாலை கொண்டு வந்தோம் பாரம்மா. அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாருமம்மா.